Murasu TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்க என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, ஜோவிகாவின் அப்பா யார்? தப்பான கமெண்ட், மேடையில் கண்கலங்கிய vanitha vijayakumar, இதை பற்றி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகை vanitha vijayakumar இயக்குனர் அவரது மகள் ஜோவிகா தயாரிப்பாளராக அறிமுகமாகியுள்ள திரைப்படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படம். இதில் Robert master, Sriman, Shakeela, Septhamu, power star Srinivasan, Fathima Babu, Kiran, Aarthi, Ganesh ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிந்ததுமே படத்தின் போஸ்ட் ப்ரமோஷன் பணிகள் விறுவிறுப்பாக நடந்து வருகின்றது. இந்த படத்தின் டீசர் கடந்த சில மாதங்களுக்கு முன் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருந்த நிலையில் நேற்று இப்படத்தின் இசை மற்றும் ட்ரைலர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் நடிகை vanitha மேடையில் கண்கலங்கி பேசினார். அதில் என் மகள் ஜோவிகா பிக் பாஸில் இருந்தபோது எதற்கு அவருடைய பேர் ஜோவிகா விஜயகுமார் என இருக்கிறது என்று பலவிதமான கமெண்ட்கள் வந்தன. அந்த கமெண்ட்களை நான் மதிக்க மாட்டேன் என்றாலும் அதில் என்னென்ன கமெண்டுகள் வருகின்றது என்பதை படிப்பேன். அந்த கமெண்டுகளுக்கு எல்லாம் இந்த மேடையில் பதில் கொடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். என்னுடைய பேர் vanitha vijayakumar. திருமணமான பிறகும் நான் அதே பெயரோடு தான் இருந்தேன். நான் என் பெயரை மாற்றிக்கொள்ளவே இல்லை. எனக்கு மாற்றவும் தோன்றவில்லை. எனக்கு திருமணமாகி ஸ்ரீஹரி பிறந்து மூன்று வருடங்கள் கழித்து ஒரு பிரச்சனையில் சிக்கிக் கொண்டேன். அந்த பிரச்சனையால் என்னால் சென்னையில் இருக்க முடியவில்லை, எங்கேயும் இருக்க முடியவில்லை. அது என்ன பிரச்சனை, அதற்கு காரணம் யார் என்று சொல்ல விருப்பமில்லை. ஏனென்றால் அவர் என் குழந்தைகளின் தந்தை. அவரை பற்றி நான் தவறாக எதுவும் பேச விருப்பமில்லை. ஆனால் நான் அனுபவித்த பிரச்சனை எனக்கு மட்டும்தான் தெரியும். எப்போது நான் கர்ப்பமாக இருந்தால் என்னுடைய அப்பா அந்த குழந்தையை நான் நன்றாக பெற்று எடுக்க வேண்டும் என்பதற்காக என்னை அமெரிக்காவிற்கு அனுப்பி வைத்தார். ஒரு பெண் கர்ப்பமாக இருக்கும்போது அவளுக்கு முக்கியமான அரவணை தேவை. எதுவும் கணவரின் அரவணைப்பு தேவை, அதுவும் கணவரின் அரவணைப்பு தேவை. ஆனால் நான் அமெரிக்காவில் யாருமே இல்லாமல் நான் என் வயிற்றில் வளரும் குழந்தை என்னுடைய மகன் ஸ்ரீஹரி அம்மாவுடன் இருந்தேன். அப்பொழுது ஜோவிகா பிறந்தாள். அமெரிக்காவில் குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையின் பெயரை பதிவு செய்து விடுவார்கள். அது அங்கே இருக்கும் முறை. ஆனால் குழந்தையின் பெயர் என்னவென்று கேட்டார்கள். அந்த நேரத்தில் என்னுடைய மனதில் தோன்றியது யோவிகா விஜயகுமார். ஏனென்றால் அந்த குழந்தையை நல்லபடியாக பிறக்க வேண்டும் என்று நினைத்தவர் என்னுடைய அப்பா. அதற்காக என்னுடைய மகளுக்கும் என் தந்தையின் பெயரை வைக்க வேண்டும் என்று நினைத்தேன். கரீனா கபூர், அபிஷேக் பச்சனுடைய குழந்தைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஜோவிகாவையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த குழந்தை தயாரித்த படத்தை நான் இயக்கி நடித்திருக்கின்றேன். படத்தை பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் நன்றி என்று vanitha கண்கலங்கி பேசினார். அதனைத் தொடர்ந்து vanitha ரொம்பவும் வீக்கான லேடி. அவங்க திமிர் இவ்வளவுதான் இயக்குனர் கொடுத்த கிளாரிட்டி. நடிகை vanitha vijayakumar என்றாலே அதிரடி, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு என்று இருப்பவர். தனது மனதில் ஒரு விஷயம் தவறு என்று பட்டுவிட்டால் உடனே களத்தில் குதிப்பவர். அவருக்கும் அவரது தந்தை நடிகர் விஜயகுமாருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு பிரச்சனையால் vanitha தனது மகளுடன் தனியாக உள்ளார். இவர் தற்பொழுது மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் என்ற படத்தை இயக்கி நடித்துள்ளார். இந்த படத்தில் நடன இயக்குனர் ராபர்ட் மாஸ்டர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தை வனிதா விஜயகுமாரின் மகள் ஜோவிகா விஜயகுமார் தயாரித்துள்ளார். இந்த படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று, அதாவது மே இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட இயக்குனர் வசந்த் பாலன் vanitha vijayakumar குறித்து பேசியது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது அவர் பேசுகையில், vanitha நடிக்க வந்த காலத்தில் இருந்தே நான் அவரை பார்த்து வருகின்றேன். அவரது போராட்டங்கள் என்பது மிகவும் பெரியது. குறிப்பாக அவரது வாழ்க்கையில் நடக்கும் போராட்டங்கள் மிகவும் பெரியது. அவரது போட்டிகளை தொடர்ந்து பார்த்து வருகின்றேன். ஒரு பெண்ணாக அவர் பிரச்சனைகளை சந்திக்கும் போது அவரது நெருக்கடிகளை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சமூகம் ஒரு பெண்ணை விமர்சன பொருளாக விமர்சனம் செய்ததை நான் பார்த்திருக்கின்றேன். ஒரு நிகழ்ச்சியில் தனது சொந்த வாழ்க்கை குறித்து பேசி அழுததை நான் பார்த்தேன். இந்த ஆணாதிக்க சமூகத்தில் பெண்ணை ஒடுக்கப்பட்ட சமூகமாக நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பாலினமாக பெண்ணை நாம் ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு பெண் என்ன செய்தாலும் என்ன உடை உடுத்தினாலும் அதில் கலாச்சாரத்தை வைக்கின்றோம், பண்பாட்டை வைக்கின்றோம். எல்லாவற்றையும் அவர்கள் மீது திணித்து விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு ஆண் பத்தாயிரம் பெண்களை திருமணம் செய்யலாம். அதே பெருமையாக நினைக்கும் இந்த சமூகத்தில் ஒரு பெண் திருமணங்கள் செய்யும் பொழுது விமர்சிக்கப்படுகின்றார்கள், கிண்டலடிக்கப்படுகின்றார்கள். ஆனால் அவர் அதையெல்லாம் தைரியமாக எதிர்த்து நிற்பதை பார்க்கும்போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு பெண்ணாக அவர் செய்யும் விஷயங்களுக்கு நான் ஒரு ஆணாக, ஒரு கலைஞனாக அவருக்கு சப்போர்ட் செய்ய வேண்டும் என்று நினைத்து இங்கு வந்துள்ளேன். இங்கு ஒரு பெண்ணுக்காக குரலை உயர்த்த ஒரு பெண் தேவைப்படுகின்றார். கணவன் மனைவி ஆதரிக்கும் சமூகமாக நாம் இல்லை. இங்கு ஒவ்வொருவரும் சொல்வதற்கு ஒரு கதை உள்ளது. பெண் தனது கதையை சொல்ல முன்வர வேண்டும். குறிப்பாக கதாசிரியர்களாகவும் இயக்குநர்களாகவும் முன்வர வேண்டும். அவை புதியவையாகவே இருக்கும். ஆண்களிடம் மட்டும் சினிமா இல்லாமல் அனைவரிடத்திலும் சினிமா இருக்க வேண்டும். சினிமா ஜனநாயகப்படுத்தப்பட வேண்டும். இந்த சமூகத்திற்கு சொல்ல வனிதாவிற்கு ஒரு கதை உள்ளது. ஷக்கீலாவின் கதையை கேட்டோம் என்றால் இதுவரை தமிழில் யாரும் சொல்லாத கதை அவரிடத்தில் இருக்கும். ஷக்கீலா என்றாலே காமம் என்று பலரும் நினைக்கும் போது ஷக்கீலாவிடம் மிகவும் அழுத்த திருத்தமாக சொல் ஒரு கண்ணே கதை இருக்கும். அதுபோல வனிதாவுக்கு இருக்கும். மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் இந்த ஆணாதிக்க சமூகத்தில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் என்ற டைட்டிலில் மிகவும் சிறப்பாக உள்ளது. வெளியில் இருந்து பார்க்கும் பொழுது தெரியும் vanitha vijayakumar வேறு. நான் அவரை பக்கத்தில் இருந்து பார்த்திருக்கின்றேன். தைரியமும் அவர் உண்டாக்கி கொள்ளும் திமிரும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள அவர் உருவாக்கிய ஆயுதம் என்று நினைக்கின்றேன். எல்லா பெண்களும் அப்படித்தான். எல்லா பெண்களும் திமிரும் உடையவர்களாக தைரியம் உடையவர்களாக இருக்க காரணம் இந்த ஆணாதிக்க சமூகத்தில் தங்களை காத்து கொள்ளத்தான். அப்படியான ஆயுதத்தை தான் vanitha பயன்படுத்தி கொண்டுள்ளார். ஆனால் vanitha உள்ளே மிகவும் பலவீனமான பெண் என்று பேசினார். அவரது பேச்சு பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. இன்றைக்கு நாங்க முரசு டிவியில வனிதா விஜயகுமாரை பற்றி பார்த்திருந்தாங்க. அதே போல இன்னும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் விஜய் நிலு.